சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சி அமைந்ததற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் முன்னாள் முதல்வராக அப்பொழுது இருந்த ஸ்டாலின் அவர்களை கூண்டோடு சிறையில் அடைப்பது உறுதிதான் என்று தற்பொழுது செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தின் பொழுதே தெரிவித்திருந்தார். தவெகவின் மீது இருக்கக்கூடிய பயத்தினால் உயர்நீதிமன்றத்தில் எங்களது மீது பொய்யான பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். ஆனால் அதே குற்றச்சாட்டை உச்சநீதிமன்றத்தில் முன்வைத்த பொழுது அதற்கான சரியான ஆதாரங்கள் இருக்கிறதா என்று நீதிபதி கேட்டுள்ளனர். எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் வாயை மூடிய வழக்கறிஞர், திமுகவை சார்ந்த வழக்கறிஞரால் எதுவும் பேச முடியாமல் திணறியுள்ளார். இப்பேற்பட்ட ஒரு பின்னணியில் திமுக இருக்கிறது என்றால் அதற்கு ஒரே காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஆட்சியை இழந்து விடுவோமோ என்ற ஒரு அச்சம்தான். அது நிச்சயமாக நடக்கும். ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் ஆட்சி கலைந்ததற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சியே உடையும் என்றும், குறிப்பாக ஊழல்வாதியாக இருக்கக்கூடிய திமுகவின் அமைச்சர்களும் ஆதாரத்துடன் அமலாக்கத்துறை அதிகாரிகளை வைத்து கைது நடவடிக்கை மேற்கொள்வதற்கும், உண்மையான குற்றவாளிகள் கரூர் சம்பவத்தின் பின்னணியில் யார் இருக்கிறார் என்பதை கண்டுபிடிக்கவும் சிறப்பு குழுவை நியமிப்பார் விஜய் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்றதற்கு பிறகு. அதில் ஸ்டாலின் அவர்களும் அதில் தொடர்புடையதாக இருந்தால் அவருக்கும் இருபது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கொடுக்கப்படும். ஸ்டாலின் கதையே அரசியல் வாழ்க்கையே ஒட்டுமொத்தமாக முடிந்துவிடும் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இனியும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒட்டுமொத்த ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் அவர்களது கடைசி ஆட்சியாக இருக்கும். அதனைத் தொடர்ந்து மக்கள் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். இனி திமுகவின் ஆட்சி வேண்டாம் என்ற நிலைமைக்கும் வந்துவிட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மக்கள் புறக்கணித்து விட்டார்கள் என்பதையும் நம்மால் தெள்ளத் தெளிவாக பார்க்க முடிகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை அமைக்கும் பொழுது எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட திமுக இழக்க நேரிடும் என்ற தகவலையும் விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். கூண்டோடு சிறையில் அடைக்கப்பட்டால் விஜய் அவர்கள் சொன்னபடியே ஸ்டாலின் அவர்களுக்கு எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கலாம் என்பதை மக்களாகிய நீங்களே கமெண்ட் வாயிலாக கூறுங்கள், பயனுள்ளதாக அமையும்.